Friends, welcome to Sandhya Kutty Channel. இன்றைக்கி நம்ம Sandhya Kutty Channel மூலிமா ரோட்டு கடைகளெல்லாம் கிடைக்கக்கூடிய அந்த ஒரு ரூபாய் முறுக்கு தாங்க இன்றைக்கி நம்ம சேனல் மூலிமா பார்க்க போகிறோம். இப்போ இந்த கப்பால் 2 கப் அளவுக்கு நான் தண்ணி எடுத்துக்கிறேன். கரெக்டாக வந்து நம்ம 2 கப் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கிட்டோம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். இப்போ தண்ணி கொதித்து வர்றதுக்கு முன்னாடி முறுக்குக்கு தேவையான அளவுக்கு உப்பு வந்து சேர்த்துக்கலாங்க. ஒரு 3/4 டீஸ்பூன் அளவுக்கு நான் சால்ட்டு சேர்த்துக்கிறேன். இது கூடவே ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு பட்டர் சேர்த்துக்கலாம். இப்போ வெறும் நம்ம அரிசி மாவு வச்சு தான் நம்ம செய்ய போகிறோங்க. அதனால் வந்து ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு பட்டர் வந்து சேர்த்து விட்டுக்கலாங்க. பட்டர் தான் சேர்க்கணுன்றது கிடையாது, நீங்கள் சமையல் எண்ணெய் கூட பயன்படுத்திக்கலாங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் வந்து சேர்த்து விட்டுக்கலாம். பாருங்கள், தண்ணி நல்லா வந்து கொதிச்சு வருது. இந்த ஸ்டேஜில் சிம்மில் வச்சுட்டு இப்போ எந்த கப்பால் வந்து மெஷர் பண்ணி தண்ணி அளந்து எடுத்துக்கிட்டிங்களோ அதே கப்பால் 2 கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்துக்கலாங்க. இது வீட்டில் அரைச்ச பச்சரிசி மாவு தான். நீங்கள் கடையில் வாங்கின பச்சரிசி மாவு கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இப்போ 2 கப் அளவுக்கு நம்ம சேர்த்துக்கிட்டோம். சேர்த்துட்டு கட்டிகள் இல்லாமல் நல்லா இது போல் கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ குறைவான அளவுக்கு இருக்கிற மாதிரி தான் இருக்கும் தண்ணியோட அளவு. இப்போ சிம்மில் வச்சு ஒரு 2 நிமிஷம் நம்ம கலரி கொடுக்கும் போது நல்லா ஆவியில் நல்லா வெந்து வருங்க. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு மூடி போட்டு விட்டுடலாங்க. கை பொறுக்கிற சூடு வந்த பிறகு நம்ம கைகளால் பிசைஞ்சு எடுத்துக்கலாம். தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டியது இல்லைங்க. பாருங்கள், நல்லா வந்து மிக்ஸ் ஆகிட்டு வந்துடுச்சு. இப்போ ஒரு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் நம்ம மூடி விட்டுக்கலாம். 5 நிமிஷம் ஆயிடுச்சு. பாருங்கள், கை பொறுக்கிற சூடுக்கு நல்லா வெது வெதுப்பாக தான் இருக்குங்க. இப்போ இது கூட 1 டீஸ்பூன் அளவுக்கு கருப்பு எள்ளு வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. தேவைப்பட்டதுன்னா மட்டும் ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்து பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. ரொம்ப இறுக்கமாகவும் இருக்கக்கூடாது, அப்புறமா பிழியிறது ரொம்பவே கஷ்டம் ஆகிடும். அதனால் தேவைப்பட்டதுன்னா மட்டும் நீங்கள் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. ஒரு 5 நிமிஷம் பக்கமாக நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க.
பாருங்க, இந்த அளவுக்கு நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கிட்டோம். எனக்கு வந்து எக்ஸ்ட்ராவாக ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு தண்ணி வந்து தேவைப்பட்டதுங்க. இது போல் நம்ம பிசைஞ்சு எடுத்தாச்சு. இப்போ வந்து நம்ம முறுக்கு பிழியறதுக்காக முறுக்கு குழல் ஒன்று எடுத்துக்கலாங்க. அதில் நான் ஸ்டார் அச்சு இருக்கிறதா நான் எடுத்திருக்கேன். இந்த சொரசொரப்பாக இருக்கிற பகுதி வந்து கீழ்ப்பக்கமாக நீங்கள் போட்டு விட்டுக்குங்க. போட்டு கொஞ்சமாக நம்ம ஒட்டி வராமல் இருக்கிறதுக்காக ஆயில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். பாருங்கள், நான் கொஞ்சமாக ஆயில் வந்து அப்ளை பண்ணிக்கிட்டேன். கொஞ்சமாக வந்து மாவு எடுத்து ஒரு சிலிண்டர் ஷேப்புக்கு நம்ம போட்டுக்கிட்டு அதில் ஃபில் பண்ணி விட்டுடலாம். பாருங்கள், ஒரு முக்கால் பகுதி அளவுக்கு இருக்கிற மாதிரி நீங்கள் ஃபில் பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு நம்ம ஃபில் பண்ணிக்கிட்டோம். இப்போ வந்து நம்ம முறுக்கு பிழிய ஆரம்பிச்சிடலாங்க. இப்போ பட்டர் ஷீட் ஒன்று வச்சுக்கிட்டேங்க. ஈஸியாக நமக்கு எடுத்து போகிறதுக்காக பட்டர் ஷீட் வச்சுக்கிட்டேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு வந்து சின்னதாக வேணுமா பெருசாக வேணுமான்ட்டு பார்த்துட்டு நீங்கள் பிழிஞ்சு விட்டுக்குங்க. எண்ணெய் நல்லா காஞ்சி வந்துடுச்சு. கொஞ்சமாக நம்ம மாவு எடுத்து விடும்போது நல்லா மேலே எலும்பி வருது பாருங்கள். பாருங்கள், இதுதான் வந்து கரெக்டான பக்குவம். இப்போ நம்ம நீங்கள் முறுக்காவும் செய்து எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் நீட்டமாகவும் செய்து எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இப்போ இது ஒரு சைடு ஆகிடுச்சு. இப்போ நம்ம இன்னொரு சைடும் வந்து பிழிஞ்சு விட்டுக்கலாம். டைரெக்டாகவும் நீங்கள் பிழிஞ்சு விட்டுக்கலாங்க. நல்லாவே ஷேப் வந்து நமக்கு வரும். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு சேர்த்துன முறுக்கு வந்து ஒரு 2 நிமிஷம் கழித்து திருப்பி விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த சலசலப்பெல்லாம் நல்லா அடங்கி வந்துடுச்சு. இப்போ நம்ம எடுத்துடலாம். இப்போ நான் ஏற்கனவே வீடியோவில் சொன்ன மாதிரி நம்ம ஒரு ரூபாய் முறுக்கு தான் நம்ம செய்கிறதா நம்ம சொல்லியிருக்கோம். இதை வந்து நம்ம கொஞ்சம் பசங்க வந்து பெரிய முறுக்கை வந்து செய்ய சொன்னாங்க. அதனால் வந்து ஒரு முறுக்கு மட்டும் நான் செய்து காமிச்சிருக்கேன். இப்போ குட்டி குட்டி முறுக்குங்களை நம்ம செய்து எடுத்துக்கலாங்க. பாருங்கள், ஒரு பட்டர் ஷீட்டு போட்டு சின்ன சின்னதாக நான் செய்து வச்சுருக்கேன். இப்போ ஒவ்வொரு பீஸுகளாக சேர்த்து விட்டுடலாம்.
இப்போ இது எல்லாமே நல்லா வெந்து வரட்டுங்க. வெந்து வந்த பிறகு இந்த சலசலப்பெல்லாம் அடங்கின பிறகு நம்ம எடுத்துடலாம். இந்த சலசலப்பெல்லாம் நல்லா அடங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்துடலாம். முழுமையாக இந்த சலசலப்பு அடங்கின பிறகு எடுத்தனாதான் நம்ம ஒரு 2 வாரம் வச்சுருந்து கூட சாப்பிட்லாங்க. எதுவுமே ஆகாது, நல்லா கிறிஸ்பியாகவே இருக்கும். இப்போ நெக்ஸ்ட் பேட்சு நம்ம போட்டுட்டு முழுமையாக செய்து முடிச்சுட்டு பிறகு நம்ம பார்க்கலாங்க. எல்லா முறுக்குகளையும் நம்ம செய்து முடிச்சுக்கிட்டோம். இனிமேல் வந்து வீட்டிலேயே ஈஸியான முறையில் நம்ம செய்து எடுத்துக்கோங்க. 2 கப் அளவுக்கு தான் நம்ம அரிசி மாவு எடுத்துக்கிட்டோம். எந்த அளவுக்கு நமக்கு முறுக்கு வந்து கிடச்சிருக்கு பாருங்கள். கிட்டத்தட்ட பார்த்தீங்களான்னா ஒரு 1.5 கிலோ அளவுக்கு நமக்கு முறுக்கு வந்து கிடச்சிருக்குங்க. நான் ஒரு முறுக்கு வந்து நான் உடச்சி காமிக்கிறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு கிறிஸ்பியாக இருக்குன்ட்டு பாருங்கள். சூப்பராக நமக்கு கிறிஸ்பியான ஒரு ரூபாய் முறுக்கு வந்து ரெடி ஆகிடுச்சு. இந்த முறுக்கு ரெசிபி கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் மறக்காமல் Sandhya kutty சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.